அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தென்பொதிகை தனில் பிறந்து தென்பாண்டி மண்ணெடுத்து மன்னன் மடிதவழ்ந்து கன்னியாய் பிறந்த கன்னித்தமிழே ஓடி வந்தேன் நாவில் இரு. நாயகி நான்முகி நாராயணி கைநளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமலை சாதி நெஞ்சு வாயகி மாரடி வாராகி சுழனி மாதங்கி என்று ஆகி ஆதியுடையால் சரணமனார் நமக்கு. எல்லாம் வல்ல பிள்ளைவேலை காளியே உன்னை வணங்கி பட்டிமன்றத்துக்குள்ள போறேன். ஐயா, ஒரு அருமையான தலைப்பு, இளைஞர்களின் முன்னேற்றத்திற்கு காரணம் வீட்டு சூழலா வெளிச்சூழலா அப்படிங்கிறத அருமையான தலைப்பு கொடுத்துருக்காங்க. இந்த நல்லதொரு பட்டிமன்றத்தை ஏற்பாடு செய்து கொடுத்த திரு SM Mahal உரிமையாளர் திரு சுந்தரமாணிக்கம் ஐயா அவர்களுக்கும், இந்த பட்டிமன்றத்தை தலைமையேற்று நடுவராக பணிபுரிந்திருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய சிவகங்கை தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் ஐயா அவர்களுக்கும், சிறப்பாக பேசிட்டு உண்மையை பேசி உட்கார்ந்திருக்க ஐயா அறிவழகன் ஐயா அவர்களுக்கும், அன்பின் நண்பர் ராமச்சந்திரனுக்கும் எனது வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு, என்ன பேசணும்னே தெரியாம வந்து பேசிட்டு 3 பேர் உட்கார்ந்திருக்க அன்பு சகோதரி சரளா அக்காவுக்கும், சரளா அக்கா வந்து வீட்டில் இருக்கும்போது எனக்கு தெரியாது, அவங்க வெளி சூழ்நிலையில் வரும்போது எனக்கு அக்காவை தெரியும். அன்பு சகோதரி முத்துக்கண்ணன் வந்து வீட்டில் இருக்கும்போது எனக்கு தெரியாது, அவங்க சைல்டு வெல்ஃபேர் ஆஃபீஸில் வந்தப்படுது எனக்கு அவங்கள சகோதரியா தெரியும். அன்பு சகோதரி கேமமாலினி வந்து வீட்டில் இருக்கும்போது எனக்கு தெரியாது, வெளிச்சூழலில் இருக்கும்போது தான் முனைவர் பட்டம் பெற்றப்பட்டுதான் எனக்கு தெரியும். வெளிச்சூழல் தான் எல்லாத்துக்கும் காரணம் தெரிஞ்சுக்கிட்டு வீட்டு சூழலை பத்தி பேச வந்திருக்கீங்க. உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு அம்பாளை பத்தி 2 நிமிடங்கள் பேசுவதற்கு ஐயாட்ட வந்து நான் வந்து பெர்மிஷன் கேட்கிறேன். ஐயா, பொதுவா நம்ம வந்து சிவகங்கை ஏரியா மதுரை ஏரியால என்ன சொல்லுவாங்கன்னா, மீனாட்சி ஆட்சியா சிதம்பரம் ஆட்சியான்னு கேட்பாங்க. நம்ம செய்தி எல்லாமே இருப்பது என்னது? மீனாட்சி ஆட்சி. அப்புறம் என்ன அர்த்தம்? பெண்கள் ஆட்சி. பெண்கள்னா மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் ஆட்சி பண்ணக்கூடிய பூமி. இங்க நம்ம சிவகங்கையில பிள்ளைவேல் காளியம்மன் ஆட்சி பண்ணக்கூடிய பூமி. இங்கிட்டு பாத்தீங்கன்னா நாட்சங்கோட்டையில கண்ணாத்தாள் ஆட்சி பண்றா, மடப்புறத்தில் மடப்புறத்து காளியம்மன் ஆட்சி பண்றா, கொல்லங்குடியில் கொல்லங்குடி காளியம்மன் ஆட்சி பண்றா. எல்லா சைடும் பார்த்தா பெண் தெய்வம் ஆதிக்கம் அதிகமா இருக்கக்கூடிய நம்ம பூமியில நம்ம பிள்ளைவேல் காளிக்கு என்ன ஒரு சிறப்பான விஷயம் அப்படின்னா, காளி என்றால் அஷ்ட புஜங்கள் இருக்கும், அதாவது 8 கை இருக்கும். ஆனா நம்ம பிள்ளைவேல் காளிக்கு சதுர்புஜம், அதாவது 4 கை உள்ள காளி வந்து வேற எங்குமே கிடையாது. நம்ம சிவகங்கை பிள்ளைவேல் காளி தான் மட்டும்தான் ஒரு விஷயம். இன்னொன்னு, சப்தகன்னிமார்கள் வந்து தனியா வெளியே இருந்தா பார்த்திருப்பீங்க. ஆனா நம்ம கோவில்ல மட்டும்தான் பிள்ளைவேல் காளிக்கு கீழே சப்தகன்னி. உலகத்துல வேற எங்கேயுமே இந்த மாதிரி அற்புதமான காட்சி வேற எங்கேயுமே கிடைக்காது. இங்க மட்டுமே இருக்கக்கூடிய சிறப்பு நம்ம பிள்ளைவேல் காளிக்கு உண்டு. வானமே கூரையாக கொண்டவள் எங்களது பிள்ளைவேல் காளி. அப்படிப்பட்ட பிள்ளைவேல் காளியை வந்து பார்க்கறதுக்கு பிராப்தம் இருந்தா மட்டும்தான் வந்து பார்க்க முடியும். அவள் பேரை கேட்பதற்கு ஜென்மத்தில் புண்ணியம் செய்திருந்தால் மட்டும்தான் கேட்க முடியும். உங்கள் குழந்தை இல்லையா, பௌர்ணமி பூஜை அன்னைக்கு வந்து பூசாரிட்ட கேட்டுட்டு அவர் செய்யக்கூடிய விஷயங்களை சொல்லி செஞ்சு ஒரு 3 தடவை அம்பாளை சுத்திட்டு வாங்க, கண்டிப்பா 3 மாசத்துக்குள்ள குழந்தை தனிச்சிரும். கண்ணு முன்னாடி நாங்கெல்லாம் பார்த்தவங்க. எங்க வீட்டுல என் வீட்டுக்காரமெல்லாம் அப்படி செஞ்சப்பட்டு எங்களுக்கு குழந்தை உருவாச்சு. அந்த அளவுக்கு கண்கண்ட தெய்வமாகிய பிள்ளைவேல் காளி வாசல்ல பொய் பொய்யா பேசிட்டு உட்கார்ந்து இருக்கீங்களே, இது நியாயமா? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. தங்க கூண்டா இருந்தாலும் கிளி வந்து உள்ளுக்குள்ள இருந்துச்சுன்னா சிறதான். நீங்க வந்து வீட்டுல என்ன சொல்லிச்சு அந்த காலம்? பெண்கள் படிக்க வேண்டாம், வீட்டுக்குள்ள இருந்தா போதும் அப்படின்னு சொன்ன காலம் அந்த காலம். ஆனால் வெளி சூழல் என்ன பண்ணுது? உங்களுடைய திறமையை கண்டுபிடித்து உங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுப்பது எது? வெளிச்சூழல் தான். இப்படி இருக்கீங்களா? நீங்க 3 பெண்கள் இருக்கீங்க, 3 பேரும் ஒரு பொறுப்புல உட்கார்ந்துருக்கீங்க. அதாவது எண்ணற்ற துறைகள் இருந்தாலும் பெண்களற்ற துறைகள் இல்லை என்ற அளவிற்கு பெண்களுக்கு வெளிச்சூழலை உங்களுக்கு திறமையை அங்கீகரித்து உங்களுக்கு நாங்க வந்து போஸ்டிங் கொடுத்து உட்கார வச்சிருக்கோம். அதெல்லாம் நன்றி எல்லாம் மறந்துட்டு அது எங்க காளியத்தா வாசல்ல பொய் சொல்லிட்டு உட்காரலாமா? மனசாட்சி இருக்கா சொல்லுங்கம்மா. அதோட வந்து பேசுனாங்க நிறைய விஷயங்கள் வந்து அப்படி பயங்கரமா பேசிட்டு போனாங்க. முத்துக்கண்ணு மேடம் பேசும்போது சொன்னாங்க பாத்தீங்கன்னா 100% தேர்ச்சி பெற்ற பள்ளி, எல்லா பசங்களும் 100க்கு 100 மார்க் எடுத்துட்டாங்கன்னா இந்த 35-40 மார்க்லாம் யார் எடுப்பா? அப்புறம் வந்து எல்லாமே டாக்டர் ஆயிட்டாங்கன்னா நோயாளி யாராகிறது? அதான் யோசிக்கவே மாட்டீங்களா? ஏதோ ஒரு பொம்மை மாதிரி 100 எடு 100 எடு டாக்டரா டாக்டரானா அவனுடைய நிலவை என்னவென்று தெரியாமல் உங்களுடைய கனவுகளை வீட்டு சூழல் என்ன செய்யணும்? குழந்தை மேல திணிச்சு நீங்க இளைஞர் மேல திணிச்சு உட்கார வைக்கிறீங்க. ஆனா வெளிச்சூழல் அப்படி கிடையாது.
அது மட்டும் இல்ல, டாக்டரான நீட் எழுத சொல்லி நீட்டை எழுத முடியாம போய் அதனால எத்தனை பேர் தற்கொலை பண்ணியிருக்கா. இது வீட்டில் ஓடுற அந்த இம்சையில தான் போய் ஐயோ நீட் எழுத முடியாம போச்சே, நீட்டை தோத்துட்டோமே அப்படின்னு.
கண்டிப்பாங்கய்யா, அவனுடைய திறமை என்பதை வெளியே கொண்டு வந்தா வெளிச்சூழல் அவன் திறமைக்கு உனக்கு என்ன திறமை இருக்கு அப்படின்னு சொல்லி அதற்கு அங்கீகாரம் கொடுத்து அவனை மிகப்பெரிய ஆளாக்குவது வந்து வெளிச்சூழல் தான். அவர் இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, தாமஸ் ஆல்வா எடிசனை வந்து அவங்க அம்மா நிறைய அதெல்லாம் ஒத்துக்கிட்டோம். ஆனா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு லைட்டை கண்டுபிடிச்சார். அவர் கண்டுபிடிக்கும் போது சரியா நைட்டு ஒரு 11:30 மணி இருக்கும். வீட்டுக்காரங்க தூங்கிட்டு இருக்கு, தட்டி எழுப்பி இங்க பாரு நான் வந்து லைட் கண்டுபிடிச்சுங்கிறோனே, ஏ முதல்ல லைட்டை வந்து தூங்கியா, நைட்டு 11:30 மணிக்கு சொல்லிட்டு இருக்கியான்னு சொல்றதாங்க உங்க வீட்டு சூழல். ஆனால் அதே கரண்ட் மின்சாரத்தை கண்டுபிடித்த பல்பை கண்டுபிடித்த தாமஸ் ஆல்வா எடிசனுக்கான அங்கீகாரம் கொடுத்தது வெளிச்சூழல் தான் ஐயா. அதெல்லாம் விட்டுட்டு பேச வந்துட்டீங்க பாருங்க. இன்னொரு காலம் சொன்னாங்க, ராமச்சந்திரன் ஐயா தலையில துண்டு கட்டினார். அவ்வளவு பெரிய மனுஷன் ஒரு டிஸ்ட்ரிக்ட் சைல்ட்ல ஒரு ஆபீசரை வந்து வீட்டு சூழல் என்ன வச்சிருக்கு, மாவாட்ட சொல்லி அவர் திறமையை வீணடிச்சு வந்து பாத்திரங்களை வச்சிருக்குன்னா இதை காட்டுல வீட்டு சூழலை பத்தி நம்ம எப்படி சொல்ல முடியும்? வெளிச்சூழல் நாங்கள் அவரை அலுவலராக பார்க்கிறோம், நீங்க வீட்டு சூழலில் அவரை வேலைக்காரராக பார்க்கிறீர்கள்.
அவர் என்ன சொல்றாரு, நீ வெளியில சிங்கம் மாதிரி இருக்கிய அப்படின்னா அதுக்கு என்ன செய்யறது, சிங்கம் மேலதானே அம்பாள் உட்கார்ந்துருக்காரு அப்படிங்கிறது.
அது உண்மைதாங்க ஐயா. அப்படி சொன்னாங்க. காந்தியை பாத்தீங்கன்னா அவங்க அம்மா மது மாமிசம்னு சொல்லக்கூடாது, பெத்த தாய் கூட காந்தியை நம்பல. ஆனா வெளிச்சூழலாகிய நாங்கள் நம்பினோம் நீங்கள் மகாத்மாக வருவீர்கள் என்று. அதனால்தான் ஆப்பிரிக்காவில் இருந்த காந்தியை இந்தியாவின் சுதந்திரத்திற்கு வாருங்கள் வாருங்கள் கூட்டி அவரை வெளிச்சூழல் ஒரு அங்கீகாரம் கொடுத்து நம்ம தேசத்தின் தந்தையாக மாத்தியது இந்தியா இருக்கிற வெளிச்சூழல் தாயா. அதை விட்டுட்டு நீங்க வந்து வீட்டு சூழலுங்கிற சொல்ல வந்திருக்கீங்க. அடுத்து ஒரு பாட்டு பண்ணாங்க, டாக்டர் பொண்ண நோந்துன்னா நர்ஸு பொண்ண காதலி. தப்பே இல்லை. ரொம்ப உயரமா யோசிச்சு பாக்குறேன், செட் ஆகலையே அடுத்து இறங்கி வரேன், யாரும் சாக சொல்லல. அப்ப என்ன அர்த்தம்? வெளிச்சூழல் ஒன்று கிடைக்கவில்லை என்றால் பரவாயில்லை, உனக்கு எது கிடைக்கிறதோ அதை கொண்டு நிம்மதியாக வாழு என்று கற்றுக் கொடுக்கிறது வந்து வெளிச்சூழல் தான். ஆனா வீட்டு சொல்ல நீ கட்டினா டாக்டர் பண்ணதான் கட்டணும் கட்டணும் கட்டணும்னு சொல்லி அவனுக்கு 40 வயசு ஆயிடுது. கடைசியில பார்த்தா அவனை அவன் கூட இருக்கவங்க டாக்டர் பிறந்தது, இவன் இப்படி இருக்கான். இந்த சூழ்நிலை தாங்க. இந்த சூழ்நிலை எந்த வீட்டு சூழலை பாருங்களேன், நல்லா பாருங்க. கல்யாணம் ஆகிற வரைக்கும் அவன் அம்மா அப்பா சொல்றதுக்கு ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சியா இருப்பான். என்னைக்கு கல்யாணம் ஆகி உள்ளுக்குள்ள அந்த பெண்ணுங்கிற வீட்டுக்கு வந்துட்டாலோ அதோட வேலை முடிஞ்சுச்சு. யாரு கூடாது, பெத்த அம்மா அப்பா இருக்கக்கூடாது, மாமனார் மாமியார் இருக்கக்கூடாது, கூட பிறந்த அண்ணன் தம்பி இருக்கக்கூடாது, அக்கா தங்கச்சி இருக்கக்கூடாது, யாரும் இருக்கக்கூடாது. ஆனா என்ன செய்யுது, உங்களுடைய அன்பு உங்களுடைய ஞானம் அப்படின்னு நிறைய தான் சொன்னீங்க சகோதரி. உங்களுடைய அன்பு எப்படி இருக்குன்னா உங்க பிறந்த வீடு சரி இருக்கே தவிர கணவர் வீடு சரி இருக்கவில்லை. அது உங்களுடைய ஞானம் எப்படி இருக்குது? என் பிறந்த வீட்டுல குடுறா, நீ பிறந்த வீட்டை விரட்டி விடுறான்னு சொல்லக்கூடியதான் வீட்டு சூழல். ஆனால் நண்பர்கள் அப்படி கிடையாது. டேய் தெரியாமனாலும் அம்மா போய் பார்த்துட்டு வாடா, தெரியாமனாலும் தங்கச்சிக்கு ஏதாவது குடுறான்னு சொல்லக்கூடியதானே செய்யுது வெளிச்சூழலுங்கிறத இந்த இடத்துல வந்து சொல்ல விரும்புறையா. அதுக்கப்புறம் சொன்னாங்க அன்பு சகோதரி வந்து சொல்லும்போது கேமராணி சொல்லும்போது சொன்னாங்க, நான் கார் வாங்கினா தாய் தந்தை தந்த பரிசுன்னு எழுதுனா உண்மைதான். ஏன் எழுதுனேன்? நன்றி மறவாமல் இரு. அந்த நன்றி மறவாமல் இருந்து சொல்லி கொடுத்தது வெளிச்சூழலை தவிர வீட்டு சூழல் கிடையாது. வீட்டு சூழல் என்ன செய்யணும், நம்ம வாங்கின புது கார் நமக்கு தாண்டா வச்சுக்கணும்னு சொல்லுவோம். ஆனாலும் அப்படி கிடையாது. நண்பர்களை நல்லபடியா கார் வாங்கிட்டு சந்தோஷமா இருக்கணும் வாழ்த்தி அவ எங்க டூர் போகணும் சொல்லி கொடுக்குறாங்க பாருங்க, அதாங்க வெளிச்சூழல். அதுக்கப்புறம் தலைவலியில் வந்துச்சுன்னா டீ குடிக்கிறோமா, நீங்க போட்டு டீ குடிச்சிட்டோமா தலைவலி தாங்க முடியாம நாங்க வெளியே போய் டீ குடிக்கிறோம். இது தெரியாம உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கீங்களேம்மா.
வெளியில டீ மட்டுமா குடிக்கிறேன், 12 மணிக்கு மேல போறீங்களா இப்ப கடைகளுக்கு?
ஐயா நீங்க மேக்கப் பண்ண போறீங்களா ஏதாவது கேட்கறோமா, பியூட்டி பார்லர் போறீங்களா ஏதாவது கேட்கறோமா? நாங்க வீட்டுல நாங்க பாக்குற சேனலை கூட நீங்க விட மாட்டேங்கிறீங்க. எங்களுக்கு எங்க ஐயா நிம்மதி இருக்கு? நீங்க சொன்ன மாதிரி பாக்கியலட்சுமி லொட்டு லொசுக்கு எல்லா சீரியலும் பார்த்துட்டு சாப்பிடுற சாப்பாடு கூட அந்த மெகா சீரியலுக்கு இடையில உள்ள பிரேக் டவுன்ல கொடுக்குறீங்களே தவிர
இல்ல அவங்க பாக்கியாசி பார்த்தா நீங்க சிறையடி காசுன்னு வெளியில கிளம்பிடுறீங்க.
வேற என்ன பண்ண சொல்றது? வீட்டு சூழல் சரியில்லை, வெளிச்சூழல் எங்களை வா வா என்று அன்புடன் அழைக்கின்ற காரணத்தினால் நாங்கள் வெளிச்சூழலுக்கு செய்கிறோம் சொல்கிறோம் ஐயா. அதுக்கப்புறம் வந்து நம்ம சரளாக்கா சொல்லும்போது நிறைய சொன்னாங்க, பேஸ் மட்டம் ஸ்ட்ராங்கா இருந்தா போதுமா, பேஸ் மட்டம் மட்டும் இருந்தால் பத்தாது, பேஸ் மட்டத்தில் இருக்க பில்டிங் ரொம்ப அழகாக இருக்க வேண்டும், பேஸ் மட்டம் மண்ணுக்குள் தான் தெரிய வேண்டும், ஆனா வெளியே இருக்க அழகு வெளிச்சூழல் தான் என்ன செய்யறது, உங்களுடைய திறமைகளை இளைஞர்கள் திறமைகளை வெளியே கொண்டு வந்து மக்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களை செய் செய் என்று சொல்கிறது வந்து வெளிச்சூழல் மட்டும்தான். சமுதாயம் நல்லா எப்படி வளரலாமா? இந்த சமுதாயம் நல்லா எப்படி இல்லாம நீங்க எப்படி இங்க வச்சு இவங்க என்ன சொல்றாங்க, இவங்களே சொல்றாங்க, முதியோர்கள் நாங்க வச்சிருக்கோம், அதுக்கப்புறம் மனவளர்ச்சி குடியிருக்கான குழந்தைகளுக்கு வச்சிருக்கோம், பள்ளிக்கூடம் வச்சிருக்கோம். இந்த சமுதாயம் உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கொடுத்து உங்களை நல்லபடியா வழிகள் நடத்தி செய்தீர்களா, நீங்கள் மேலும் மேலும் வளர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அன்னைக்கே அம்மா கூட கீழே உட்கார்ந்துருந்தீங்கன்னு வச்சுங்களேன், வீட்டு சூழலே உட்கார்ந்துருப்பிய. வெளிச்சூழல் என்ன செஞ்சு சரளா கணேசனுடைய திறமையை உணர்ந்து அவருக்கு தேவையான அனைத்து அங்கீகாரத்தையும் கொடுத்ததுனாலதான் மேடையில் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கீங்க. அது நன்றி கொஞ்சமாவது வேணுமா? நன்றி இல்லாம நீங்க பேசலாமா? இதுல வந்து பேச வந்துட்டீங்க. அதுக்கப்புறம் வந்து வருங்காலத்துல போனீங்கன்னா வந்து செல்லு குத்து விழாவா, காது குத்து விழாங்கிறது எதுக்கான தாய் மாமைங்கெல்லாம் வந்து இந்த கறிக்கு சண்டை போட்டு அடிச்சு திருப்பி ஒண்ணு சேர்ந்து அந்த வெளியில் இருக்க சூழலை ஃபுல்லா வீட்டு சூழல் வந்து மனசு நிம்மதியா இருக்குன்னு வைக்கிறதுக்காக வைக்கக்கூடிய தவிர செல்குத்து விழான்னு புதுசா ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்து ஒண்ணு சொன்னாங்க, KFC பத்தி பயங்கரமா சொன்னாங்க, ஏற்றுக்கொள்கிறோம். அன்று அம்மா சொல்லி கொடுத்தது 6 வயசுல அவர் கத்துக்கிட்டாரு. ஆனா அந்த வெளிச்சூழல் அவருக்கு அங்கீகாரம் கொடுத்ததுனால் மட்டும்தான் உலகம் ஃபுல்லா KFC போய் கொண்டிருக்கிறது. போனாரு, வறுத்து கொடுப்பாரு, ஒரு குக்கர் நிறைய கொண்டு போவார், ஒவ்வொரு கடையில வச்சுட்டு வச்சுட்டு வருவார். 60 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தூரம் போய் போய் வச்சுட்டு வருவாரு. ஒரே ஒரு கடைகள் மட்டும் வாங்கி பார்த்தாங்க. அடுத்து போன் பண்ணி இம்மிடியா கொண்டு வாங்கன்னு கொண்டு வந்தாங்க. அப்படி வெளிச்சூழல் எப்போ அங்கீகாரம் கொடுக்கிறதோ அப்போவே உங்களுடைய திறமை மேலும் மேலும் வளரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைவா ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். மதிப்பிற்குரிய APJ Abdul Kalam ஐயா பத்தி எல்லாருக்கும் தெரியும். ராமேஸ்வரத்தில் இருக்க வரைக்கும் அவருடைய திறமை வெளியில் தெரியவில்லை. அவர் வெளியே வராரு, டெல்லியில படிக்கிற IIT படிச்சுட்டு முதல் முதல் அவர் ஆசைப்பட்டது விமானியா ஆக வேண்டும் என்றுக்காக தான். விமானிக்காக போய் இன்டர்வியூ அட்டன் பண்றாரு. இன்டர்வியூல ஒரு 2.5 மார்க் மதிப்பெண்ல ஃபெயில் ஆயிடுறாரு. ஃபெயில் ஆயிட்டு ஒரு தியான ஒரு இடத்துல உட்கார்ந்து ஒரு முனிவர் வந்து சொல்றாரு அவர்கிட்ட, ஏண்டா இது இல்ல வாழ்க்கை, உனக்கு இன்னும் இது நிறைய வாழ்க்கை இருக்குன்னு சொன்னோடனே அந்த வெளிச்சூழல் தட்டி கொடுக்கப்பட்டுதான் அவரு விஞ்ஞானிங்கிற உள்ளுக்குள்ள போகிறாரு. உலகம் போற்றும் மாபெரும் விஞ்ஞானியாக ஆனார், உலகம் போற்றும் குடியரசுத் தலைவராக இருந்தார். ஆகவே ஒருவருடைய திறமையை அங்கீகாரம் செய்வது வீட்டு சூழலை காட்டிலும் வெளிச்சூழலை வெளிச்சூழலை என்று சொல்லி நல்லதொரு தீர்ப்பு வழங்குமாறு அன்புடன் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.